இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மூத்த தலைவர் மறைந்த ஜீவானந்தத்தால் சிராவயல் பகுதியில் நடத்தப்பட்டு வந்த காந்தி ஆசிரமம் பராமரிப்பு இல்லாத நிலையில் உள்ளது. காந்தியடிகளால் பார்வையிடப்பட்ட இந்த இடத்தில் நினைவு தூணும் மணி மண்டபமும் கட்ட வேண்டும் என அந்த பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
சிவகங்கை அருகே கல்லலை அடுத்த சிராவயல் பகுதியில் 90 ஆண்டுகளுக்கு முன்னால் காசி விஸ்வநாதன் என்பவரால் காந்தி ஆசிரமம் தொடங்கப்பட்டது. சாதிய பாகுபாடுகள் நிறைந்த அக்காலத்தில் பல்வேறு சமுதாயங்களைச் சேர்ந்த 40க்கும் மேற்பட்ட மாணவர்கள் கல்வி பயின்று வந்தனர். நாளடைவில் நிதி நிலைமை காரணமாக ஆசிரமத்தை நடத்த முடியாத சூழல் வந்தபோது அங்கு ஆசிரியராக பணியாற்றி வந்த சொரிமுத்து என்பவர் தனது சொத்துக்களை விற்று ஆசிரமத்தை தொடர்ந்து நடத்த முன்வந்தார். அந்த சொரிமுத்துவே பின்னாளில் தோழர் ஜீவா என்று அழைக்கப்பட்ட ஜீவானந்தம். 1927ஆம் ஆண்டு ஆசிரமத்திற்கு வருகை தந்த காந்தியடிகள் தோழர் ஜீவாவிற்கு தனது பாராட்டுக்களை தெரிவித்ததுடன் மாணவர்களின் வசதிக்காக சமுதாய கிணறு ஒன்றையும் திறந்து வைத்துள்ளார்.
இதை வந்து ஒரு மணிமண்டபமாக ஒரு ஞாபக சித்தமாக செஞ்சு கொடுத்தா நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது தான் இது. ஏன்னா பரவாயில்லைக்கு ஜீவா இங்கே வாழ்ந்தது கொண்டதுங்கிறதுக்கு பிறகு எல்லாருக்கும் தெரியும்ல. பல பேர் வந்து அது ஒரு இது பண்ணி இப்போ பக்கத்தில் பிள்ளையார்பட்டி வந்து ஒரு சுற்றுலாத்தலமாக இருக்குது. அதனால் இங்கேயும் இந்த ஜீவா வாழ்ந்த இடம் அப்படிங்கிறது வந்துட்டு போவாங்க.
வரலாற்று சிறப்புமிக்க சிராவயல் ஆசிரமமும் காந்தியடிகளால் திறந்து வைக்கப்பட்ட கிணறும் பராமரிக்கப்படாமல் மோசமான நிலையில் உள்ளது. இப்பகுதியில் நினைவு தூணும் ஜீவாவிற்கு மணிமண்டபமும் கட்ட வேண்டும் என கோரிக்கை வைக்கிறார்கள் அப்பகுதி மக்கள்.
23/9/27 சிராவேலுக்கு மகாத்மா காந்தி வந்ததாக எங்கள் தகப்பனார் அவர்கள் வழக்கமாக எழுதுகிற டைரியில் எழுதி வைத்திருக்கிறார்கள். அதை கண்டு நாங்கள் பார்த்தோம். அதனால் எங்களுக்கு அந்த அவர் வாழ்ந்த, அவர் வந்து ஜீவா நடத்தின குருகுலத்தை திறந்து வச்சிருக்காரு. அதில் எங்களுக்கு மணிமண்டபம் கட்டித்தரும்படி அரசாங்கத்தை கேட்டுக்கொள்கிறோம்.
வரலாற்று தகவல்களை நாம் பாதுகாப்பதன் மூலம்தான் இளைய சமுதாயத்திடம் அதை கொண்டு செல்ல முடியும் என்பதை கருத்தில் கொண்டு அரசு இந்த இடத்தில் நினைவு தூணும் மணி மண்டபமும் அமைக்க வேண்டும் என்பதே இப்பகுதி மக்களின் கோரிக்கையாக உள்ளது. சுப்பிரமணியன், News 7 தமிழுக்காக சிவகங்கையிலிருந்து.